அவ பேர் என்ன? காந்தலட்சுமி. அவள் வந்து நீ சொல்கிறது மதியம் தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல.
இல்லை இல்லை, மதிவதனி.
அவள் இயற்பெயர் காந்தலட்சுமி.
ஆ
அவள் இயற்பெயர் காந்தலட்சுமி. மதியம் பேரை வச்சுக்கணும். இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படி தான் பேரை மாற்றிக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாற்றிக்கும். இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார், படிச்சுட்ட. கருப்பையா இருக்க சொன்னார், அறுத்துட்டியா? 10 பேர் கூட படுக்க சொன்னார், நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை. பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் 4 ஆளை பொம்பளையை வச்சுருந்தா பொம்பளைன்னா 4 ஆளை வச்சுருக்கணும்னு பெரியார் சொல்கிறாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்போ தான் உன்னை பெரியார் இஷ்டான எடுத்துக்க முடியும். நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு 50 பேர்லையாவது படுத்துருக்கணும், உன் கருப்பையை எடுத்துருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்கிறதுக்கு ஒரு யோக்கியதை இருக்குது. முதல்ல அதை செய்யும். நீ மருத்துவர் படிக்கிறது அப்புறம்.
சொல்றாங்கன்னா, மதிவதனி போன்றவர்கள் சீமானும் அவரோட பிள்ளைகளும் போய் மாடு மேய்க்கட்டும், நாங்க படிச்சு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
சரி, நீங்கள் படித்து போயிட்டீங்க. படித்து போயிட்டு எதை திங்க போகிறீங்கிற கேள்வி இருக்குது. நீ டாக்டர் ஆகுங்கிற, நான் டாக்டரே வரக்கூடாதுங்கிறேன். ஒரு நாட்டில் டாக்டரே மருத்துவரே இல்லாத ஒரு நாடு இருக்கும் பொழுது அங்கே நோயற்ற மனிதன் வாழறான்னு பொருள். ஒரு நாட்டில் வழக்கறிஞர்களே இல்லாத ஒரு நாடுன்னா குற்றமற்ற நாடுன்னு பொருள். நீ மருத்துவர் தான் வேணும்னாக்கா அப்போ நோயாளி உனக்கு வேணுங்கிற. நீ மருத்துவராக உட்காந்துங்கன்னா உன் யாருக்கு ஊசி போட போகிற? அப்போ உன்னுடைய கல்வி எதை கொண்டு வருது? நோயை கொண்டு வருது. இப்போ எல்லாரும் படிச்சிட்டீங்க, அப்போ வேளாண்மை படிப்பு இல்லையா? இப்போ நான் ஒன்று ஒன்று கேட்குறேன், மருத்துவனை யார் தொழில்? நேற்று சாதிவாரி தொழில்சார் குடிகளை வைக்கிறீங்கல்ல, இன்றைக்கி பரியேறின்னு ஒரு சாதி இருக்குல்ல, குடி இருக்குல்ல, தொன்மை கால மருத்துவர் அவங்க. இன்றைக்கி சாதியில் அவனை இழிஞ்ச சாதின்னு சொல்கிறல்ல, அவன் தொழில் எதுக்கு போய் எடுக்கிற வெக்கம் இல்லாத? சாதி வாரி படிக்கணும்னா மருத்துவர் பூரா பரியேறி தான் படிக்கணும், அதான் உண்மை. காவல்துறை பூரா போர்ப்படை குடி தான் படிக்கணும். இந்த ஊடகம் முழுக்க பறையர் குடின்னு இருக்கணும். அதுதான் ஊடகத்துறை, அதுதான் சாதி வாரி தொழில். அதெல்லாம் போய் ஏன் பிராமணர்லேருந்து பெரும் பெரும் சாதிக்காரங்க போய் உள்ள நுழையிறீங்க? இப்போ மருத்துவமே யாருது? பண்டிதர், மருத்துவர், நாவிதருங்கிறதெல்லாம் பரியர்களுக்கான அந்த குடிப்பெயர். நாவிதர்னாக்கா நவ பாஷாணத்திலிருந்து, நாவின்னா நஞ்சு, நவபாஷாணத்திலேருந்து எடுக்கக்கூடிய மருந்துக்கு தான் நான் அதை பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு தான் நாவிதர்னு பேர். நீ படிச்சுட்டு வந்துட்ட, படிக்கிறது சரி, படிச்சுட்டு வந்துட்ட, அந்த அவர் என்ன காந்தலட்சுமி, அதெல்லாம் தான் நீ சொல்கிறது.
இல்லை இல்லை, மதிவதனி.
மதியம் தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவள் இயற்பெயர் காந்தலட்சுமி.
ஆ
அவள் இயற்பெயர் காந்தலட்சுமி. மதியம் என்ன பேரை வச்சுக்கணும். இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படி தான் பேரை மாற்றிக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாற்றிக்கும். இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா?
பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட, கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? 10 பேர் கூட படுக்க சொன்னார் நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை. பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் 4 ஆளை பொம்பளையை வச்சுருந்தா பொம்பளைன்னா 4 ஆளை வச்சுருக்கணும்னு பெரியார் சொல்கிறாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்போ தான் உன்னை பெரியார் இஷ்டம் நான் எடுத்துக்க முடியும். நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு 50 பேரையாவது படுத்துருக்கணும், உன் கருப்பையை எடுத்துருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்கிறதுக்கு ஒரு யோக்கியதை இருக்குது. முதல்ல அதை செய். நீ மருத்துவர் படிக்கிறது அப்புறம். இப்போ நாங்கள் மாடு மேய்க்கிறோன்னா மாடு ஆட்டு கறி எங்கேருந்து திங்கிற, கோழி முட்டை எங்கேருந்து திங்கிற, கோழி கறி எங்கேருந்து திங்கிற? இப்போ இந்த உற்பத்தியை அப்படியே விட்டுட்டு படிக்கிறமா டாக்டர் படிக்கணும்னா நீ படிச்சிட்டும் இங்கே இப்போ நம்மளுடைய இது என்னென்னா மரபுசார் தொழில். இதில் புரிஞ்சுக்கணும், மரபுசார் தொழில் உற்பத்தியில் உங்களுக்கு கல்விக்கும் இங்கே முன்னுரிமை இருக்குது. பனை தொழிலில் நூற்றுக்கணக்கான பொருளை உற்பத்தி பண்ண முடியும். இங்கே கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரும் தேவை, கணக்கியல் படித்தவனும் தேவை, கமர்ஷியல் பண்ணி இன்டர்நேஷ்னலில் ப்ராடக்டை மதிப்பு கூட்டல் பண்ணி அனுப்புகிற தேவை. பதநீரை 10 நாளைக்கு கெடாத வச்சுருக்க முடியும் மதிப்பு கூட்டினியா. 4 அப்போ நெடுமாறன் ஐயா சொன்னார், 5 பலா சொலை 100 ரூபா அமெரிக்காவில் பழுத்த சொலை. இங்கே 200 சொலை இருக்கிற ஒரு பலாப்பழத்தை 25 ரூபாய்க்கு விற்கிறோம். அப்போ 200 சொலையும் 5 சொலை 100 ரூபான்னா 200 சொலை இருக்கிற பலாப்பழம் 2000 போகும். அப்போ நீ மதிப்பு கூட்டும்போது நான் 25 ரூபாய்க்கு விற்கிற எனக்கு 2000 ஒரு பலாக்காய்க்கு கிடக்குன்னா 50 மரம் இருக்கிற தோப்பு எனக்கு 5 லட்சம் வரும்ல. அப்போ என்னுடைய வறுமை போயிடும்ல. இப்போ இது யார் இங்கே செய்யணும்? இதை அரசு ஒவ்வொரு துறையும் பனையை மதிப்பு கூட்டாக்கணும், முந்திரியை மதிப்பு கூட்டாக்கணும். முந்திரி பழத்தை பூரா கீழே கொட்டுறோம், அதுலேருந்து ஆல்கஹால் எடுக்கலாம். இப்படி ஒவ்வொன்றும் இதுக்கு வந்து நீங்கள் சிட்டியை நோக்கி, இந்த பெருநகரத்தை நோக்கி கொண்டு போக இல்லை. எந்தெந்த ஊர் பகுதியில் என்ன பொருள் விளையுதோ அங்கேயே அந்த உற்பத்தியை கொண்டு வரணும், அந்த தொழிற்சாலையை கொண்டு வரணும், அந்த ஊர் மக்களுக்கு அந்த தொழிற்சாலையே வேலை வாய்ப்பை கொடுக்கணும். இப்போ கிடாரிப்பட்டி, அரிட்டாப்பட்டி இந்த பகுதியெல்லாம் தரிசு நிலம், மேய்ச்சல் நிலம் இருக்குது. அங்கே பெரும்பாலும் கோனார்குடி இருக்குது, மேய்ச்சல் நிலம். அப்போ அவங்களுக்கு பண்ணை திட்டத்தில் நீங்கள் ஆடு வளர்ப்பு கொடுத்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு கறி ஏற்றுமதி பண்ணும்போது பொருளாதாரம் வருது. பால் உற்பத்தி மாடு அதிகமாக பெருக்கி பால் பண்ணையை அங்கே கொண்டு வந்து பால் பொருளை வந்து மதிப்பு கூட்டு செஞ்சு வெளிநாட்டுகளுக்கு ஏற்றப்படும் போது இப்போ ஆவின் பாலுக்கு ஆந்திராவிலேருந்து இறக்கிற பாலை நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யலாம். நீ சாராய கடையை வச்சுக்கினே அரசை நடத்தணும்னு முடிவு பண்ணக்கூடாது. இங்கே கிடைக்கிற ஒவ்வொரு பொருளையும் நீ கொண்டு வரணும். அதை விட்டுட்டு அவன் ஆற்றுல கிடக்கிற மண்ணாளறதும் இருக்கிற மலையை பூரா உடச்சி வெட்டி விற்கிறதுனாக்கா அடுத்த சந்ததிக்கு எதை வைக்க போகிறீங்க? இப்போ துரைமுருகான இவர் பொன்முடியே நான் கேட்குறேன், உன் வீட்டில் கத்த கத்தையாக பணம் இருக்குது, நாளைக்கு உன் பிள்ளை என்ன அந்த ரூபா நோட்டை பிச்சா திம்பா? உன் ஊரை சுற்றி இயற்கை சூழ்நிலையை அழித்த பிறகு எனக்கு காற்றே கிடைக்காதுன்னாக்கா நான் எதை வச்சு உன் அடுத்த தலைமுறை வாழப்போகுது? உன்னோட இந்த பூமி நம்மளோட அழிஞ்சிடுறதா? அடுத்த தலைமுறையை இந்த மண்ணில் தோன்றுறது இல்லையா? இந்த கேள்வி இருக்குல்ல. திராவிடங்கிறது முதல்ல திராவிடங்கிறதே வந்தேரிங்கிறது தான் பொருள். திரிதல் என்றால் புலம்பெயர்தல்ங்கிறது தான் பொருள். இந்த மண்ணுக்கு வந்தேரிகளுக்கும் நம்மளுக்கு ஆரியமும் திராவிடமும் ஒன்று தான். சங்கரமடம், சிருங்கேரி சங்கரமடம் தான் ஹரிகரம் புக்கரனை உருவாக்குச்சு. அதுதான் விஜயநகர ஆட்சி. அந்த விஜயநகர ஆட்சியுடைய இன்றைய வாரிசு தான் திராவிடம். அப்போ பிராமணர்களுடைய ஆலோசனைப்படி அவங்களுக்கு அடியாளாக அரசியல் பிரிவாக இயங்கிறது தான் திராவிடம். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஆரியமும் திராவிடமும் இனப்பகை.